ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. சூரிய பகவான் இதுவரைக்கும் மேஷ ராசியில உச்சமடைந்து இருந்தார். அவர் இப்படி ரிஷப ராசிக்கு வரப்போறார். ரிஷப ராசியில வந்துக்கிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த ரிஷபராசியில சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். ஏன்னா வெயில் காலம், வசந்த காலம், வெயில் காலம் வந்து முடிய போறது. வைகாசி பிப்டீன்த்துக்கு மேல அப்படியே இதை அக்னி நட்சத்திரம் முடிஞ்சிடும். முடிஞ்சோடனே அதோட உக்ரம் குறையும், ஓரளவுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இந்த சூரிய பகவான் பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த ரிஷபராசியில சஞ்சாரம் பண்ண போறார். பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திரமான அவரோட சொந்த நட்சத்திரத்திலேயே பிரயாணம் பண்ண போறார். அதி உஷ்ணமா இருக்கும். இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போறார். இப்போ கொஞ்சம் அப்படியே லைட்டாக கூலிங் ஆகும். எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசீர்ஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போறார். இதுதான் அந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த சூரிய பகவானோட நிலைகள். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நெஞ்சங்களுக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அடுத்தபடியாக இந்த பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதுருமை மீன ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. சூரிய பகவான் உங்களுக்கு நிஜமாவே அற்புதம். ஏன் அப்படின்னா, இந்த மீனராசி அன்பர்கள்லாம் நல்ல ஒரு பெரிய ஒரு இதில் வருவீங்க. ஆனால் ஏகப்பட்ட குழப்பத்தில் இருக்கீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ராகு உட்காந்துட்டு குழப்பியிருந்தார். இப்போ சனீஸ்வர பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்கள் ராசிக்கே வந்துட்டார். என்ன ஒன்று, சுக்கிரன் கொஞ்சம் உச்சம் அடைஞ்சு கொஞ்சம் ஒரு நன்மையை செஞ்சுட்டு இருக்கார். இருந்தாலும் குழப்பத்தை கொஞ்சம் பரவாயில்லைன்னு சமாளிக்கிறீங்க. ஏன்னா இந்த மீனராசியில் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம், மகான். அதனால அப்படியே சமாளித்து போயிடுவீங்க. அடுத்தது யார்? உத்திரட்டாதி. உத்திரட்டாதி யாரோட நட்சத்திரம்? சனீஸ்வர பகவானோட நட்சத்திரம். உழைச்சா காசு, அது உங்களுக்கு இயற்கையாகவே தெரியும். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ வேலை செய்யணுமோ அந்த காசு கிடைக்கும் அப்படின்னு. ஸோ சமாளிச்சிடுவீங்க. அடுத்தது யார்? ரேவதி. ரேவதி யாரோட நட்சத்திரம்? புதனோட நட்சத்திரம். புதன்னாலே அறிவு, அறிவின் மூலமாக சமாளிப்பீங்க. இந்த ரேவதி நட்சத்திர காலம்லாம் அதான் அந்த வகையில் இந்த மீனராசி என்பவர்களுக்கு பகைரண ரோகாதிபதி சூரிய பகவான். உத்தியோகத்தில் டாப் மோஸ்டில் வருவீங்க. அதேமாரி கடன் இருக்குது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. உடல் ஆரோக்கியம் அது எல்லாருக்குமே ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்குது. அதை பற்றி நீங்கள் ரொம்ப கவலைப்படணும். ஆனால் நிறைய அனுபவிச்சிட்டிங்க, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. நிறைய மனக்குழப்பங்கள், உடல் குழப்பங்கள், வியாதிகள் எல்லாம் சமாளிச்சிட்டிங்க. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய இரண்டாம் இடத்துல உச்சமடைஞ்சு சில தனவரவுகளை கொடுத்தார், வாக்குறுதிகளை காப்பாற்றினார், குடும்ப ஒற்றுமையை கொடுத்தார், குடும்பத்தில் சில சுபகாரியங்களை ஏற்படுத்தி கொடுத்தார், சுப நிகழ்ச்சிகள், அதேமாரி குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போட்டீங்க. இல்லைன்னா சொல்ல முடியாது, பரவாயில்லை ஓட்டிட்டீங்க. அந்த வகையில் இரண்டாம் இடத்தை விலகி இப்போ எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு வந்துடுறார். மூன்றாம் இடம் சூப்பர், அற்புதம். ஏன்னா மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜயஸ்தானங்கள் தான். அதில் மூணாம் இடம்ங்கிறது கொஞ்சம் இதுதான் அரைமறைவு இருக்குது. ஆனாலும் அந்த மூன்றாம் இடத்துல வந்தாலே முயற்சிகள் சாதகமாகும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் உத்வேகமாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு காலம். தைரியமாக பேசுவாங்க மேடையில். அதனாலே மக்களோட செல்வாக்கு அவங்களுக்கு நல்லா கிடைக்கும். பகைமை மறையும். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம், புதுசாக வேலை தர குழந்தைகள் நல்ல வேலை வாய்ப்பு. சில பேருக்கு எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். எல்லா வேலையும் நமக்கு முடிஞ்சாலே சந்தோஷம் தாங்க. கரெக்டாக? பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பகிரண ரோகாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுற உத்தியோகத்தில் நீங்கள் தான் டாப் மோஸ்ட். ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கீங்க ஒரு ப்ரொமோஷன் வரலையான்னு, கண்டிப்பாக இப்போ கிடைக்கும். ஒரு நாலு பேரை வச்சு நீங்கள் டீம் லீடராக வரத்துக்கு கூட வாய்ப்புகள். லீடர் அப்படின்னாலே ஒரு பெரிய விஷயம். டிஎல்லாக வருவீங்க இல்லையா? நீங்களே ஒரு தனியாக தொழில் ஆரம்பிச்சிருவீங்க. சில பேருக்கு உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். கடன் சுமை கொஞ்சம் குறையும். எப்படி குறையும்? வருமானம் வந்தாலே கொஞ்சம் கடன் அடைச்சிருவோம், வட்டியை குட்டுருவோம், அப்படியே இது பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிருவோம். அந்த மாதிரி வருமானம் உங்களுக்கு வரும், கடன் சுமை குறையும். உடல் ஆரோக்கியம் பரவாயில்லைங்க, நல்லபடியாக இருக்கும் முன்னேற்றம். இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பஞ்சமாதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறாரு. ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ஆன்மீக விஷயங்களுக்காக நீங்கள் எடுத்த முயற்சிகள்லாம் வெற்றி அடையும். கோவில் கும்பாபிஷேகம், கோவில் திருப்பணிகள், இதிலெல்லாம் நீங்கள் ஈடுபாடு கொண்டு வரத்துக்கு ஒரு நிறைய வாய்ப்புகள் வரும். அதெல்லாம் பெரிய பாக்கியம், கண்டிப்பாக கிடைக்கும். டக்குன்னு அசால்ட்டாக செஞ்சிருவீங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம், உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத சில உத்தியோக முன்னேற்றம்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இரண்டு ஒன்பது குடை அதிபதி செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரமான மிருகசிரஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களோட முயற்சிகளின் பேரில் ஒரு வருமானம் வந்து சேரும்.
அதே மாதிரி பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். சில பேருக்கு சொத்து சேர்க்கை, சில பேருக்கு பிதுரார்ஜித சொத்துக்கள், அதாவது பூர்வீக சொத்துக்கள், இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள். தந்தையார் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க, உங்களுக்கு ரொம்ப புரிஞ்சுக்கிட்டு நடப்பாங்க. தந்தையார் மூலமாக இருந்த இந்த குழப்பங்கள்லாம் குறையும். தந்தையாரோட உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அதேமாரி இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஒரு வருமானத்தை ஈட்டித் தரும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக சூரிய பகவான் ஆதித்ய ஹிருதயம் சொல்லுங்கோ, சொல்ல தெரியல கேளுங்க, ஒரு மூணு தடவை கேளுங்க. ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆறுலேருந்து ஏழு நவ கிரகங்களில் உள்ள பித்ருக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்கோ. ஆறுலேருந்து ஏழு சூரிய ஹோரை, அற்புதமான முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக உங்களது பகைரான ரோகாதிபதி சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் முயற்சிகளை முன்னேற வைத்து உங்களுக்கு ஒரு அற்புதமான வாழ்வை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.